காட்பாக்ஸ் செட்டு மாடு வெட்டி சார்பா வந்த மாடு மணப்பாறை செவலூர் அழகுமலை கோயில் மாடு. ஒரு மாடு போகுதுடா.
இது இதுக்கு அடுத்து வந்து
காவல்காரன்பட்டி சிறு மொட்டைப்புலி கோயில் மாடியா.
ரெண்டு பதினஞ்சுக்கு அந்த ஒரு டீம்னு, மூணு பதினஞ்சுக்கு.
ஒரு காவல்துறை மாடு சட்ட சட்டப்படி குத்தி போடா. காவல்துறை மாடு சட்டப்படி குத்தி போடா. பிடிச்சுக்க. என்னது? அருமை அருமை அருமை. சாரு சிறப்பு பரிசு தர்றாங்க காவல்துறை உயர் அதிகாரி எஸ்பி ஐயா. அழகுடா அழகுடா அருமைடா
தம்பி, இந்த விவிஐபி கேலரி தயவு செஞ்சு முன்னால் இருக்கிறவங்கள கிளியர் பண்ணுங்க, மற்றவங்களும் பார்க்க வேண்டாமா?
அழகுடா. ஆ ஆ சூப்பர் அழகுடா. இந்த ஒரு ஆள் பிடிச்சா மாடு வெட்டி விட்டுரு. எஸ்பி சாரா கொக்கா காவல்துறை மாடுடா. ஏய் காவல்துறை மாடு சும்மா லேஸ் இல்ல. ஒரு ஆள் தான் ஒரு ஆள் தான். சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது. எஸ்பி சார் மாடியா, எஸ்பி ஐயா மாடு. காவல்துறை மாடுனா சட்டப்படி குத்தி விடுமுடா, சட்டப்படி குத்தி விடும். தம்பி மாடு கட்டு தம்பி.
தம்பி மாட்டுக்காரர் வாங்கிக்கப்பா, எஸ்பி சார் வாங்கிக்க.
ஐயாட்ட போய் காவல்துறை அதிகாரிட்ட போய்.
ஆ ஜோரா கைத்தட்டுங்கப்பா. இரண்டாம் பரிசு பெற்ற பிசிஎம் கண்ணன் அவர்களுக்கு, பிசிஎம் கண்ணன் அவர்களுக்கு தளபதி முருகேசன் அண்ணன் அவர்கள் வண்டியை கொடுத்து இரண்டு சக்கர வாகன அன்பளிப்பை ஐயா அவர்களும் கேபிஎம் கருப்பையா கோணர் அவர்களின் மாட்டிற்கு நமது மாவட்டம் தளபதி முருகேசன் அவர்களும் ஐயா பி ஆர் ஐயா அவர்களும் கார் சாவினை கொடுக்கிறார்கள்.
மைக் செட் கீழே ஸ்டேஜ் தான்.
வாழ்த்துக்கள். ஜோரா கைத்தட்டுங்கப்பா. சிறப்பாக விளையாடுச்சுமா.